ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கங்க. பிள்ளைகள் அனைவரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டிங்களா? பணியிலேருந்து ஓய்வு பெற்றுட்டிங்களா? மூத்த குடிமக்களாக நீங்கள்? அப்போ உங்களுக்கு தான் இந்த பதிவுங்க. வாழ்வின் கடைசி பக்கம் மிகவும் சுவாரஸ்யமாகவும் இனிமையாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால் இந்த 10 இதையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. இது வந்து எல்லோரும் சொல்கிறது தான், என்னுடைய தனிப்பட்ட கருத்து இல்லைங்க. சரிங்களா? நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு என்னென்னா, எந்த நிலையிலும் வந்து பிள்ளைகளோடு சேர்ந்து வாழணும் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. உங்களுக்கும் சுதந்திரம் பறி போகுங்க, அவங்களுக்கும் சுதந்திரம் பறி போகுங்க. சரிங்களா? ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து மகனோ மகளோ அவங்களுடைய பேர குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா? அவங்க மேலே நீங்கள் வந்து அதிகமாக உரிமை எடுத்துக்காதீங்க. உரிமை இருக்குதான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அதிகமான இதுதான், அவங்க தான் நாங்கள் வளர்க்கணும் இல்லையா? அதனால் அவங்க போக்கில் விட்டுருங்க. எந்த அறிவுரையும் சொல்லாதீங்க. அறிவுரையை வந்து அவங்க ஏற்கவும் மாட்டாங்க. சரிங்களா? அறிவுரையை வந்து நல்லதாக இருக்கும் பட்சத்தில் உடனே செயல்படுத்தலைனாலும் பின்னால் செயல்படுத்துவாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து அமைதியாக இருங்க. சரிங்களா? மூணாவதாக பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் கொஞ்சம் தள்ளியே இருங்க. உறவுகள் வந்து நல்ல இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் அவங்க என்னுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டம் நீங்கள் வந்து அப்படியே ரொம்ப உருகாதீங்க. சரிங்களா? அவங்களுக்கும் சிறகு முளைச்சிருச்சு இல்லையா? சிறகு முளைச்ச பறவையெல்லாம் அவங்க வந்து பறக்க தானே செய்யும். அவங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கணும் இல்லையா? அதனால் அந்த மாதிரி நினச்சிட்டு அமைதியாக இருங்க. சரிங்களா? அவங்கள அவங்க போக்கில் வாழ விடணுங்க. நாலாவதாக பார்த்திங்கன்னா, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்றது தான் பழமொழி. கையில் பணம் இல்லைன்னா யார்கிட்டையும் மதிப்பும் மரியாதையும் இருக்காது, உரிமையும் இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பு வச்சுக்கிறது நல்லதுங்க. சுய சம்பாத்திய சொத்துக்கள் வந்து உயிரோடு இருக்க வரைக்கும் யாருக்கும் கொடுக்க வேண்டாங்க. முழுவதும் வந்து கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கும் கஷ்டம், அப்புறம் உங்களுக்கு மதிப்பு இருக்காது. அதனால் கையில் உங்களுக்கு பணம் மதிப்பெல்லாம் வச்சுக்கிறது நல்லதுங்க. அஞ்சாவதாக பார்த்திங்கன்னா, காலம்பூரா உனக்கோசரம் செஞ்சேன், உங்களுக்கோசரம் செஞ்சேன், அவங்க உயர்வுக்கு வந்து பாடுபட்டு இருப்பீங்க, பல வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க. அதனால் வந்து அதையே திரும்பி திரும்பி சொல்லி காட்டெல்லாம் கூடாதுங்க. உங்கள் கடமையை நீங்கள் செஞ்சீங்க, அவ்வளவுதான். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கோங்க. ஆறாவதாக பார்த்திங்கன்னா, நாம் வந்து கூட்டு குடும்பம் இல்லாத தலைமுறையில் வந்து வாழ்கிறோம் இல்லையா? அதனால் வருடம் ஒரு முறை வந்து எல்லாத்துக்கும் பரிசு பொருட்களுடன் சென்று பேரன் பேத்திகளோடு சந்தோஷமாக இருந்து வாங்க. அங்கே அதிகமாக தங்க வேண்டாங்க, எல்லாத்துலேயும் அளவோடு இருந்துக்கோங்க, சரிங்களா? ஏழாவதாக பார்த்திங்கன்னா, எந்த நேரத்திலும் மருமகள் முன்னால் வந்து கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் விட்டு கொடுத்து பேசாதீங்க. இருவரில் வந்து ஒருவரை ஒருவர் வந்து குறைத்து பேசினாலும் நீங்கள் வந்து எதிர்குரல் கொடுக்க தயங்கவே தயங்காதீங்க, சரிங்களா? எப்பயுமே பிள்ளைங்க வீட்டுக்கு சென்றால் கூட உங்களுக்கு தேவையான மருந்து, மாத்திரை, பவுட்ரு, சீப்பு, சோப்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு செல்லுங்களேன். உங்களுக்கு வந்து யார்கிட்டையும் வந்து கேட்டுட்ருக்கணும்னு அவசியம் இருக்காது. எப்பயுமே ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க, சரிங்களா? எட்டாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்காங்க அப்படின்ட்டு அவங்கள வந்து விமர்சிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வேறங்க. அவங்க வந்து ஐடி இதில் இருக்கலாம், சரிங்களா? லட்சங்களை புரட்டி பார்க்கலாம். நீங்கள் வந்து கஷ்டப்பட்ட மாதிரி அவங்களுக்கு வாழ்க்கை இல்லைங்க. அதனால் அதை வந்து நீங்கள் விமர்சிக்க வேணாம். அவங்க எண்ணம் போல் வாழட்டும், சரிங்களா? ஒன்பதாவதாக பார்த்திங்கன்னா, யார் மேலேயும் அதிகமாக பாசம் வைக்காதீங்க, ஆசையும் வைக்காதீங்க. அது கண்டிப்பாக ஒரு வருத்தத்துலேயோ உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாங்க. குழந்தைய வந்து அவர்கள் குழந்தைய அவங்க தாங்க கவனிக்கணும். அறிவுரைகள்லாம் சொல்கிறதையும் தவிர்த்திடுங்க. ஒரு ஜென்ரலான அறிவுரை மட்டும் சொல்லுங்கள், மற்றபடி டீப்பாலாம் போய் சொல்லாதீங்க. அவங்க போக்கில் விட்டுருங்க. பத்தாவதாக பார்த்திங்கன்னா, உங்களை விட வந்து அவங்களுக்கு வந்து அறிவு, திறமை இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்கோங்க. அல்லது முட்டாள்களாகவே நடிச்சிட்டு போங்களேன். அப்பொழுது தான் நீங்கள் வந்து இனிமையாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரியே இருந்துட்டு போங்களேன். நிறையா பேர் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் நான் அப்படி இல்லைங்க. அதனால தான் நிறையா சந்திக்க வேண்டியிருக்கு. அதிக அறிவுரைகள் வந்து இக்கால சந்ததியினருக்கு வந்து அறவே கண்டிப்பாக பிடிக்காதுங்க. அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நீங்களும் சந்தோஷமாக கடைசியில் மூத்த குடிமக்களாக இருந்தால் உங்கள் வாழ்வின் கடைசி பகுதியில் வந்து சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருங்க. நாங்களும் சீனியர் சிட்டிசன் தாங்க. அதோடு நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நம்ம உண்மையாக இருப்போமே, சரிங்களா? சுருக்கமாக சொல்லப்போனால், நம்ம கையில் நம்ம பணம் வச்சுக்கிட்டு குழந்தைகளை வந்து அவங்க போக்கில் அவங்கள வாழ விட்டுட்டு அவங்க வாழ்க்கையை பார்த்து நம்ம வந்து கஷ்டப்படாமல் அவங்கள வாழ்த்திட்டு அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்துட்டு அதிகமாக வந்து கஷ்டத்தை கொடுக்காம விலகி இருந்து அவங்க வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரதை பார்த்து சந்தோஷம் அடைவோமே, அது வந்து நமக்கு மகிழ்ச்சி தானே. அந்த மகிழ்ச்சியை வந்து கண்டிப்பாக குழந்தைகளும் தருவாங்க, உங்கள் வளர்ப்பு அப்படியா இருக்கும் பட்சத்தில், சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் கடைசியில் நம்மளும் நிம்மதியாக இருப்போங்க, அவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க, சரிங்களா? நோய் நொடி இல்லாமல் உடம்பை பார்த்துக்கிறது மிக மிக முக்கியங்க. உங்களுடைய மாத்திரை மருந்து இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் உடம்பை வந்து ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. உங்களுக்கோசரமும் உங்கள் குழந்தைகளுக்கோசரமும் அவங்களுக்கு தொந்தரவு தராமல் இருக்கிறதுக்கோசரமும், சரிங்களா? எல்லாருக்குமே சீனியர் சிட்டிசனாக இருந்தால் கூட எல்லாருக்கும் மனது வந்து ஒன்று தானே. அதனால் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேங்க.